ஜெய் ஸ்ரீராம். என்னுடைய யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து கும்பமேளாவுக்கு போகிறதுங்கிறது நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ரொம்ப குறைச்சல் தான். பார்த்து நார்த் சைடெல்லாம் கோடிக்கணக்கான மக்கள் அங்கே போகிறாங்க. கூட்டமாக கூண்டி கூ சேர்ந்து அங்கே எல்லாம் கொண்டாடுறாங்க. ஆக்சுவலாக இது போகிறது எந்த அளவுக்கு சரியாக தப்பாங்கிறத பற்றிலாம் நம்மளுக்கு தெரியாது. எந்த அளவுக்கு புண்ணியம் கிடைக்குங்கிறதும் தெரியல. இதில் தெலுங்கில் வந்து ஒரு ஆன்மீகத்தை பற்றி பேசுவார். அவர் ரொம்ப சாக்கண்டி கோட்டீஸ்வரராவ்னு பேர். அவர் பிரசங்கம் பண்ணுறதுக்கோ எதுக்கும் ஒரு பைசா வாங்கிக்க மாட்டாருன்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப அந்த ஆன்மீகத்தை பற்றி விபரீதமான நாலேஜ் இருக்கிறவர். அவர் கண் கண்ட தெய்வம் மாதிரியான ஒருத்தர். எல்லாரும் மரியாதை கொடுக்குறவராக இருப்பார். அவர் திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலுக்கு போயிட்டு கோடி கோடியாக போடுறாங்க இல்லையா, அவர் வந்து இந்த மாதிரிலாம் நீங்கள் பணம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, அது வந்து பண்ணுறத விட நீங்கள் வந்து சிதிலமடைந்த கோயில்கள், குறிப்பாக சிவன் கோயிலாக இருக்கட்டும், அது மாதிரி கோயில்களுக்கு நீங்கள் புனரமைப்புக்கு நீங்கள் அந்த கோடியை செலவு பண்ணிங்கன்னா அது ஒரு பெரிய புண்ணியம் அப்படின்ற மாதிரி, திருப்பதியில் போய் நீங்கள் கோடி கோடியாக போடுறத விட இதுதான் பெரிய புண்ணிய புண்ணியம்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அது வந்து அவர் சொன்ன ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக தான் இருக்கும். அதை கேட்ட பிறகு எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த கும்பமேளாவுக்கு போகிறதுங்கிறது அது எஸ்பெஷலி லேடிஸு, குழந்தைகள் போகிறது எந்த அளவுக்கு சேஃப்டி அப்படிங்கிறது தெரியல. அதில் வந்து ஒரு அந்த டென்ட் இருக்குது பாருங்கள், அங்கே எல்லாம் வந்து டென்ட்டு தான் போட்டிருக்காங்க. ஹோட்டல்லாம் கிடையாது, ரூமெல்லாம் கிடையாது, அக்காமடேஷன்லாம் ரொம்ப பிரச்சனை. அதனால் வந்து எல்லாருக்கும் டென்ட்டு போட்டு கொடுத்துட்டாங்க. மினிமம் வந்து அந்த டென்ட்டோட ரெண்ட்டு வந்து சாதாரண டென்ட்டுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு நாளைக்கு, ஒரு ஏசி உள்ள ஒரு டென்ட்டு, ஒரு கட்டில் கட்டில் இருக்குது, கொஞ்சம் வசதியான டென்ட்டுக்கு ஐம்பதாயிரம் வரைக்கும் வசூலிக்கிறாங்களாம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு யூடியூப்பில் தான் படித்தேன், பார்த்து கேட்டேன். எந்த சேனல் ஞாபகம் இல்லை, தமிழா தெலுங்கான்னு கூட ஞாபகம் இல்லை. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த அளவுக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறீங்க. அப்புறம் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, போலீஸ் கண்ட்ரோலில் இல்லாமல் இருக்க முடியாத அளவுக்கு கூட்டம் நிறையுது, அவ்வளோ கூட்டம் வருது. இப்போ வந்து ஒரு இருபது பேருக்கு ஒரு போலீஸுன்னு வச்சா எவ்வளோ போலீஸ் வைக்கப்பீங்க வைப்பீங்க நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அத்தனை கோடி மக்கள் வரும்போது போலீஸ் தான் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. அங்கே நல்லது மட்டுமே நடக்கும்னு நம்ம நம்புவோம். ஒருவேளை ஏதாவது பெண்களுக்கு பாலியல் சீண்டல், அசம்பாவிதம் ஏதாவது நடந்ததுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கோ அதை சமாளிக்கிறதுக்கோ அங்கே இருக்க போலீஸு அதிகாரிகளுக்கு முடியாது, டைம் இருக்கா இருக்காதுன்ற மாதிரி தான் அப்படி சொல்கிறாங்க. அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் யாருமே கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ் பாய்ஸ் வேணால் போகலாமா என்னன்னு தெரியல. வயசானவங்க, பெண்கள், குழந்தைகள் இவங்கெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நைன்டி நைன் பர்சன்ட் போகாமல் இருக்கிறது சேஃப்டி. அது பார்க்கணுன்னு ஆசைப்பட்டால் டிவியில் காட்டுறாங்க, உட்காந்து பார்க்கலாம்.
யூடியூப்லேயும் இப்போ எக்கச்சக்கமாக போடுறாங்க அதை பற்றிலாம். அதில் அந்த அகோரிகள், அப்புறம் வந்து அந்த இவங்களை பற்றிலாம் வீடியோஸ் எல்லாம் நிறையா வருது. அதெல்லாம் பார்த்துக்கலாம். நம்ம வந்து ஒரு பசித்த ஏழைக்கு, உண்மையிலே பசித்த ஏழைக்கு ஒரு சோறு போடுறது, படிக்கிறதுக்கு காசு இல்லாமல் நல்லா படிக்கிற குழந்தைங்கள படிக்க வைக்கிறது, கல்யாணம் பண்ணுறதுக்கு வசதி இல்லாத பெண்களுக்கு மாங்கல்யம் வாங்கி கொடுத்து கல்யாணம் நம்ம செலவில் பண்ணுறது, இதெல்லாமே கடவுளுக்கு வந்து நம்மளுக்கு வந்து பெரிய புண்ணியத்தை சே சேர்க்கும். அதுதான் உண்மையான புண்ணியம். ஏழைகள் இதில் வந்து இறைவனை காணலான்னு கடவுளே சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த கும்பமேளா போகிறதுங்கிறது வந்து அந்த கூட்டத்தை பார்த்தாலே பயமாக இருக்குங்க. அவ்வளோ ரஷ்ஷு, அவ்வளோ கூட்டம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.